ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கோம். நீங்கள் இதுக்கு பதில் துவரம்பருப்பு சேர்த்து கூட செய்யலாம். வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த கீரை கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஸோ இந்த ஈஸியான மணத்தக்காளி கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீரை கூட்டு பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா குழைவாக வேக வச்சு அதை மசிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இதுக்கு பதில் துவரம் பருப்பை கூட நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே வந்து மணத்தக்காளி கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. எனக்கு கொஞ்சம் நிறையவே கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோ கீரையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு four to five tablespoon அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட பயன்படுத்திக்கலாம். வெங்காயம் சேர்த்ததும் இது கூடவே கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்போட அளவை அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு மூணு காஞ்ச மிளகாவை ரெண்டமாக உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை எல்லாமே ஒன்றா சேர்ந்து வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நம்ம புளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான். அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா இந்த மாதிரி குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த கூட்டுக்கு தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த கூட்டுக்கு சரியான அளவு. உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மணத்தக்காளி கீரையை இதோட சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்க்குறப்போ இந்த கீரை வந்து பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா இது அப்படியே பாதியாக குறைஞ்சி வந்துடும். இப்போ கீரை சேர்த்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா கலந்து விடலாங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பாருங்கள், நம்ம சேர்த்த கீரையோட அளவு அப்படியே பாதியாக குறைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கி விடலாம். அடுத்ததாக இந்த கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டு இந்த கீரையை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேக விடலாம். கீரை நல்லா வெந்ததும் நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய பாசிப்பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதை நல்லா கொதிக்க விடலாங்க.
அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கூட்டு நல்லா திக்காகி வந்ததும் சேர்த்துருக்கக்கூடிய உப்போட அளவெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. உப்போட அளவு கம்மியாக இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மணத்தக்காளி கீரை கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.